வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு தெரியுமா? எத்தனை ஆசிரியர்களோட வாழ்க்கை இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கு. கனவோடு இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த சந்தில இந்த சந்தில ஒரு டீச்சர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. எத்தனை கனவுகளோடு அவங்க அந்த டீச்சர்ஸ் படிப்பாங்க. அந்த படிச்சவங்க இன்னைக்கு வீதியில் நிற்கிறான். இன்னைக்கு இந்த ஊர்காவல் பணி தேர்வுக்காக எத்தனை கனவுகளோடு இந்த இளைஞர்கள் படிச்சிருப்பான், எத்தனை கனவுகளோடு படிச்சிருப்பான். இன்னைக்கு அவன் வீதியில நிற்கிறான். அவன் ஏமாந்த ஏமாற்றப்பட்டு நிற்கிறான். இப்ப இத்தகைய சூழ்நிலை தான் நீதிமன்றத்துக்கு தொடர்ச்சியா போக வேண்டிய நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரில் போய் சந்திக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைவா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சப்ளா. ஆமா, அது இல்லை, நான் அவர் சப்ளா தெரியும், நீங்க வந்தாதான் ஆரம்பிக்கணும்னு உட்காருங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை போய் நேரில் பார்க்கிறோம். நேரில் பார்த்து, ஐயா இது மாதிரி அரசு பணி நியமனத்துக்கு தேர்வு முறையை முடிவு பண்றீங்க, இந்த தேர்வு முறையை முறையானதா முடிவு பண்ணுங்க. இதே சமீபத்துல நாங்க ஒரு கடிதம் போய் கொடுக்குறோம். நாங்க கடிதம் கொடுத்தோடனே, ஏன்னா ரீஜனல் லாங்குவேஜ் கிடையாது, மாநில வழி கல்வி கிடையாது, மாநில கல்வி வழி மாநில தாய்மொழிகளை நீக்கிட்டு ரீஜனல் கல்விகளை நீக்கிட்டு இவன் வந்து இது நடத்துறான், எது எக்ஸாம் நடத்துறான். இது சம்பந்தமா நாங்க போயிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை போய் சந்திச்சு இந்த பாடமுறைகளை முறைப்படுத்துங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். முதல்ல வந்து தமிழ் பாட முறைக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதுல நாங்க ஒரு ஒரு குரூப்போட மாணவர் கூட்டமைப்பு ஒரு இளைஞர் பட்டாளத்தோடு போகும்போது மதிப்பிற்குரிய உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் எம்எல்ஏ அண்ணன் நேரு அவர்கள் சமூக இயக்க தலைவரோட அங்க வர்றாரு. அதே கோரிக்கை, நாங்க நானும் ஒரு மனு கொடுக்குறோம், அவங்களும் ஒரு மனு கொடுக்குறாங்க. கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தமிழ் பாடம் நீக்கப்பட்டது, அந்த தமிழ் பாடத்தை திரும்ப வந்து நடைமுறைப்படுத்தணும். இங்க இருக்கக்கூடிய மாநில வழிக்கு நான் பிராந்திய மொழிகளை நீக்கியது தப்பு, நான்கு பிராந்திய மொழிகளுக்கும் முக்கியத்துவம் தரணும்னு சொல்லிட்டு நான் ஒரு மனு கொடுக்குறேன். இந்த மனுவை வந்து பரிசீலனை செய்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கு, இந்த பாடமுறையை அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு, அதை மாற்றி கொடுங்கன்னு சொல்றாரு, மாற்றி கொடுங்கன்னு சொல்றாரு. இவங்க பாடமுறையை எப்படி முடிவு பண்றான்னு கேட்டீங்கன்னா, நான் இதுக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட்டேன். நவீன தீண்டாமை, புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பணியாளர்கள் நியமனத்தில் நவீன தீண்டாமை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். எல்லாரும் என்ன கேட்டாங்க, முதலமைச்சருக்கு நான் அப்படிதான் கடிதம் கொடுத்தேன், இது என்ன இது நவீன தீண்டாமைனா யாரை தீண்டாமை பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நாங்க சொன்னோம், நவீன தீண்டாமைனா தலைமைச் செயலகத்துல இன்னைக்கு நீங்க வேணா போ, ஒரு அசிஸ்டன்ட் பதவிக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பையன் அசிஸ்டன்ட் பதவிக்கு போனான். அவன் ரிட்டையர் ஆகும் போது இந்த மாநிலத்தின் செக்ரட்டரியா ரிட்டையர் ஆகும், ப்ரொமோஷன்ல செக்ரட்டரியா ரிட்டையர் ஆகும். அப்ப இந்த பதவிக்கு போகக்கூடிய தேர்வு என்பது எல்லாருக்குமான தேர்வா இருக்கணுமா இல்லையா?
இந்த பதவிக்கு போக வேண்டிய தேர்வு என்பது எல்லாருக்குமான தேர்வா இருக்கணும். ஆனா இவங்க எப்படி தேர்வு நடத்துறாங்க கேட்டீங்கன்னா, சப்ஜெக்ட் கணிதவியல், எது மேத்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதும், இவனுக்கு வீட்டுல உட்காந்து கல்லா கட்டினேங்கிறானுங்கல்ல, கணக்கு மட்டும் பார்த்தா போதுன்றானுங்க. மேத்ஸ் ஒரு ஐம்பது மதிப்பெண்ணை கொடுத்து வெறும் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் மட்டும் படிப்பதற்கு தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பை உருவாக்கும் விதத்துல அந்த பாடமுறையை முடிவு பண்றீங்க. நாங்க போய் சொன்னோம், புதுச்சேரி மாநிலத்தில் வெறும் பொறியியல் கல்லூரி மட்டும் கிடையாது, இங்க சட்டம் இருக்கிறது, கலைக்கல்லூரி இருக்குது. நான் என்ன கேட்கிறேன், தலைமைச் செயலகத்துல பணி செய்யக்கூடிய ஊழியருடைய பிள்ளைகள் எத்தனை பேர் இன்னைக்கு கலைக்கல்லூரியில படிக்கிற பட்டியல் எடுத்து காட்டுங்க பார்ப்போம். காமராஜ் காலேஜ்லயோ பாரதிதாசன் கலைக்கல்லூரிலையோ எவனா ஒருத்தனை காட்டுங்க. இவன் ஆபீஸ்ல படிக்கிறவன் ஒண்ணு மெடிக்கலா இருப்பான், மெடிக்கல் படிக்கிறவனா இருப்பான், இல்ல சட்டம் படிக்கிறவனா காட்டுங்க. கிடையாது. எழுபத்தைந்து சதவீதம் இருக்காது, இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்கலாம். ஆனா இந்த எழுபத்தைந்து சதவீதம் பேரும் தலைமைச் செயலகத்தில் இருக்கிறவன் புள்ள மட்டும்தான் அதிகாரத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். அப்ப இன்ஜினியரிங் படிச்சவன் மட்டுமே எழுதக்கூடிய எக்ஸாம் முறையை உருவாக்குறாங்க தொடர்ச்சியா. அதுவும் எப்படி இன்னைக்கு இதுக்கு மேல இருக்கக்கூடிய பத்தாவது வரி தேர்வு, பன்னெண்டாவது வரி தேர்வு, இந்த தேர்வுகள்லாம் முடிவு செய்யணும்னா கூட அந்த தேர்வு முறைக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறான். அந்த கட்டமைப்பை தான் இன்னைக்கு தேர்வு கட்டமைப்பு நாங்க தான் போய் கோரிக்கை வச்சோம். பொது தேர்வு முறையை அறிவிங்க, எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான தேர்வை வந்து தேர்வு முறையை முடிவு பண்ணுங்க. அந்த தேர்வு முறையை வாய்ப்பா கட்சியில முதலமைச்சர் சேர்ந்தார போட்டாங்க. நான் போறப்ப செக்ரட்டரி அங்க இருக்கிறார், மதிப்புக்குரிய அரசு செயலர் கேசவன் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறார். நான் போய் சொன்ன உடனே முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, யோ என்னதான் எந்த நேரமும் நீங்க சொன்ன நீங்க சொன்னதான் நீ செஞ்சுட்டான், எந்த நேரமும் ஏன்பா கொஞ்சம் நேரம் சென்று கொடுங்கப்பா, உங்களை வெயிட் பண்ணுங்க, எந்த நேரமும் இது மாதிரி பிரச்சனையில பிரச்சனையில எடுத்து வந்து குறுக்கில் வச்சுனே இருக்கிறீங்களா, நான் நீ சொன்னா பாடமுறையை முடிவு பண்ணல. அப்புறம் நான் உடனே முதலமைச்சருக்கு வந்து பாடமுறையை நீங்க எப்படி முடிவு பண்ணோம், இப்படிலாம் முடிவு பண்ணோம், நாங்க வந்து கலைக்கல்லூரி சார்ந்த கல்வியும் வரணும், சட்டம் படித்தவர்களுடைய கல்வியும் வரணும், மருத்துவம் படித்தவர்களுடைய கல்வியும் வரணும், நாளைக்கு தலைமைச் செயலகத்திற்கு அனைத்து அறிவாளிகளும் தலைமைச் செயலகத்தில் இருக்கணும், வெறும் கணக்கு தெரிஞ்சவங்க மட்டும் நம்ம மாநிலத்துக்கு தேவையில்ல அப்படின்ற கோரிக்கை போய் நான் வைக்கிறேன். மாண்பு முதலமைச்சர்கிட்ட அமைதியா கேட்டிருந்தாரு கேசவன், ஐஏஎஸ் கேசவன் வந்து ரொம்ப அமைதியா கேட்டிருந்தாரு. உடனே ஒரு கட்டத்துக்கு மேல நான் ஏதோ தப்பா சொல்ற மாதிரி அங்க ஒரு ரெண்டு அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. ஏம்பா நிறுத்துப்பா, எல்லாரும் பேசுகிறாங்க, நீ பாட்டே பேசுகிற, நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தப்பான விஷயம் சொல்லல. யாரு? ஒரு செக்ரட்டரி சொல்றாரு, புதுச்சேரி மாநிலத்தின் அரசு செயலர் கேசவன் அவர்கள் பதிவு செய்த விஷயம் இது. ஐஏஎஸ் எக்ஸாம்ல இப்படி ஒரு பிரச்சனை வந்து தீர்வு காணப்பட்டிருக்குது, ஆனா இங்க இருக்கக்கூடிய தேர்வு குழு தொடர்ச்சியா தப்பு பண்ணிட்டே இருக்குது அப்படின்றத இந்த மாநிலத்தின் அரசு செயலர் முதலமைச்சர் சொல்றார். உடனே முதலமைச்சர் இதை கண்காணிச்சு உடனே மாத்துங்கன்றாரு. பதினெட்டாம் தேதி அனைத்து யாரு நாங்க என்ன சொல்றோம், கல்வியாளர்களை ஒருங்கிணைத்த